ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். என் ரியல் லைஃப்பில் எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருந்தப்போ நான் ஃபாலோ பண்ண எட்டு சீக்ரெட் டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் அதிக கடன் ப்ராப்ளத்தில் இருக்கலாம், அந்த கடனை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியாமல் இருக்கலாம். அப்படி இருக்கவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் டெப்ட் ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷனாக கூட இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வரணுன்னா அதுக்கான சொல்யூஷனை நம்ம தேடணும். அது மாதிரி தான் என் ரியல் லைஃப்பில் எனக்கு கடன் வந்தப்போ நான் அந்த கடன்லேருந்து வெளியே வரத்துக்கு சொல்யூஷனை தேட ஆரம்பித்தேன். நிறைய யூடியூப் சேனலை பார்த்தேன், நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் சொன்ன ஒவ்வொரு டிப்ஸையும் என் ரியல் லைஃப்பில் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நான் ஒரே வருஷத்தில் பன்னெண்டு லட்சம் கடனை அடைச்சேன். ஒரு ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு நான் கடன் வந்தப்போ வாடகை வீட்டில் தான் இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு கடன் வரும் பொழுது நாங்கள் எடுத்த சில டிசிஷன் தான் எங்கள் லைஃப்பை இன்றைக்கி பீஸ்ஃபுல்லாக மாற்றிருக்கு. எங்கள் கடனையும் சீக்கிரம் அடைக்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் வந்து நிறைய கடன் ப்ராப்ளத்தில் இருக்கலாம், அதுக்கு சொல்யூஷன் தெரியாமல் இருக்கலாம். என் ரியல் லைஃப்பில் நான் கொண்டு வந்த சில சொல்யூஷன்ஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணும் பொழுது அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த எட்டு டிப்ஸு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நான் கடன்லேருந்து வெளிவரத்துக்கு எனக்கு ப்ராக்டிக்கலாக சக்ஸஸ்ஃபுல் கொடுத்த எட்டு டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டிப்ஸு, வருமானம் இன்க்ரீஸ் பண்ணுறது. எனக்கு இந்த கடன் வரும் பொழுது என் ஹஸ்பண்டுடைய இன்கம் குறைவாக இருந்துச்சு. அதனால் இந்த குறைவான இன்கமில் பன்னெண்டு லட்சம் கடனை அடைக்கிறதுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப முடியாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த கடன்லேருந்து வெளிவர முடியும்னு எனக்கு தோணுச்சு. என் ஹஸ்பண்ட் அது மாதிரி புதுசாக ஜாப் சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தார். நாங்கள் சென்னையில் இருக்கோம். எங்களுக்கு ஜாபு பார்த்திங்கன்னா பூனேயில் கிடச்சிது. பூனேயில் வந்து எங்களுக்கு லாங்குவேஜ் எதுவும் தெரியாது, எனக்கு தெரியாது, என் ஹஸ்பண்டுக்கு ஹிந்தி மட்டும் தெரியும். அப்படி இருந்தும் என்ன பண்ணேன்னா, சரி பரவாயில்ல, எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன் நான். ஏன்னா நம்ம பெரிய கடனில் இருக்கோம். இந்த கடன்லேருந்து மீண்டு வரணுன்னா நம்ம நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அதனால் நான் வந்து சென்னையிலே தான் இருக்கணும். நான் எந்த கட்டாயமும் பண்ணல, நான் ஓகே தான் சொன்னேன். இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணணும். இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பூனேயில் ஜாபுக்கு ஜாயின் பண்ணிட்டார் என் ஹஸ்பண்டு. ரெண்டாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா எக்ஸ்பென்சஸை குறைக்கிறது. இந்த கடன் வரும் பொழுது நாங்கள் வந்து ரெண்டல் ஹவுஸில் தான் இருந்தோம் சென்னையில். ரெண்டல் ஹவுஸில் இருந்துக்கிட்டு கடன் அடைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, என் அம்மா வீட்டுக்கே என் பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டேன். என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருன்னா பூனேயில் மேன்ஷனில் தங்கிட்டார். நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சேர்ந்து பூனே வரலான்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டு இருந்தார். புதுசாக ஜாப் கிடச்சிச்சு, நீயும் சேர்ந்தே வந்துரு பூனேக்கு அப்படின்னாரு. நான் சொன்னேன், நம்ம இப்போ கடனில் இருக்கும் பொழுதே பூனேக்கு ஜாப் கிடச்சி போனால் நம்மளுக்கு நிறைய செலவுகள் இருக்கும். குழந்தைய ஸ்கூல் சேர்க்கணும், வீட்டு வாடகை, அட்வான்ஸ் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டுக்கே முப்பத்தஞ்சாயிரம் கேட்டாங்க. இப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ எக்ஸ்பென்சஸை பண்ணி பூனேயில் போய் நம்மளால் கடன் அடைக்க முடியாது, அதனால் நான் வரமாட்டேன், முக்கால்வாசி கடனை நான் முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லிவிட்டு நான் ஜாப் கிடைச்ச உடனே பூனே வரல. என் ஹஸ்பண்டு மட்டும்தான் பூனே வந்தார். நான் சென்னையில் ஆறு மாதம் இருந்து என் ஹஸ்பண்டு சேல்ரி அனுப்ப அனுப்ப நான் கடனை அடைச்சேன். மூணாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, இந்த கடன் வரத்துக்கு முன்னாடி வரையும் எனக்கு கூகுள் பேவும் தெரியாது, பேங்க் டிரான்சாக்ஷனும் சுத்தமாக தெரியாது. நான் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். நான் ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து என்னுடைய சேல்ரியை நான் வந்து ஏடிஎம் கார்டில் தான் எடுத்தது உண்டு. நான் மேரேஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஜாபையும் வந்து குட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து வீட்லேயே இருந்தேன். அதனால் வந்து நான் கூகுள் பே அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன், பேங்க் டிரான்சாக்ஷனும் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் நம்மளுக்கு ஒரு கஷ்டம், நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வரும் பொழுது நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து ஃபுல்லாக நான் தான் ஹேண்டில் பண்ண போகிறேன் கடனை. என் ஹஸ்பண்டு சேலரி மட்டும்தான் கொடுக்க போகிறாரு. நான் மற்றவங்களுக்கு கூகுள் பேலையும் பேங்க் டிரான்சாக்ஷனில் தான் அனுப்பணுன்னும் பொழுது அது எல்லாத்தையும் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வந்து யாருடைய பேச்சையும் நம்ப முடியாது. இன்றைக்கி கொடுத்தவங்க கொடுக்கலன்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு ப்ரூஃப் வேணும் இல்லைங்களா? அதனால் நான் எல்லாருக்குமே கூகுள் பேவும் பேங்க் டிரான்சாக்ஷனும் தான் பண்ணேன். அதுக்காக நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். நாலாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, என் ஹஸ்பண்டுக்கு ஜாப் கிடச்சிச்சு. என் ஹஸ்பண்டும் மாதம் மாதம் எனக்கு பணம் அனுப்புகிறாரு. அப்படி அனுப்பும் பொழுது நான் அந்த பணத்தை எடுத்து எல்லாத்துக்கும் இந்த கடன் கொஞ்சம் அந்த கடன் கொஞ்சம்னு சொல்லிவிட்டு அங்கங்கே பிச்சு வைக்கலை. முதல்ல என்னென்ன கடன் இருக்குன்னு ஒரு டைரியில் எழுதுகிறேன். எப்படி எழுதுறேன்னா, ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்கிற எப்படி எழுதுறேன்னா ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்கிற டெப்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற டெப்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் கொடுக்க மாட்டோம், கை மாற்றா வாங்கியிருப்போம். அப்புறம் ரிலேஷன் கிட்ட வாங்குறதெல்லாம் நம்ம கை மாற்றா கொடுக்க மாட்டோம். அப்படி லைனாக நான் எழுதுகிறேன். நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பே கடனில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ கடன் இருக்குதுன்னே தெரியாமல் கடன் இருக்குது கடன் இருக்குது இருபது லட்சம் இருக்குது முப்பது லட்சம் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் ஒன் டைம் எழுதி பாருங்கள், அந்த கடன் என்னென்னு உங்களுக்கு தெரியும். அதை எப்படி அடைக்கணும்னு உங்களுக்கு ஐடியா வந்துடும். நான் இதை தான் ஃபாலோ பண்ணேன். கடனை லைனாக எழுதினேன். ஹை இன்ட்ரெஸ்ட்லேருந்து இன்ட்ரெஸ்டே இல்லாத வரையும் நான் எழுதிட்டேன். இப்போ எழுதின கடனை நான் பார்க்குறேன். இந்த எழுதின கடனில் வந்து ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத ஃபஸ்ட்டு அடைக்கலான்னு நான் முடிவு பண்ணுறேன்.
ஒரு thirteen point nine nine percentage, அதாவது பேங்க் லோனும் கிரெடிட் கார்டும் ஃபஸ்ட்டு அடைச்சிடலாம், அதுக்கப்புறம் வட்டிக்கு வாங்கின கடன், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கினது, ரிலேஷன் கிட்ட வாங்கினதுன்னு சொல்லி நான் டிசைட் பண்ணுறேன். அப்படி டிசைட் பண்ணும் பொழுது இப்போது இங்கே பேங்க்குக்கும் கிரெடிட் கார்டுக்கும் கொடுக்கும் பொழுது மற்றவங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. எனக்கு கொடு எனக்கு கொடு, என் ப பணம் எனக்கு திருப்பி கொடுன்னு கேட்பாங்க. அப்போது இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தப்போ நான் என்ன பண்ணேன்னா, எல்லா கடன் வாங்கின இடத்துலையும் போய் பேசினேன். பேங்க் உட்பட. பேங்க்கில் எனக்கே கால் பண்ணாங்க. ஏன்னா என் ஹஸ்பண்டுடைய கடன் ஒய்ஃப் எனக்கு கால் பண்ணப்போ நான் தைரியமாக பேசினேன். ஆமாம் சார், நான் கண்டிப்பாக தரேன், எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டேன். எல்லாருக்கிட்டையும் டைம் தான் கேட்டேன் நான். ஏன்னா உடனே நான் என்னால் கொடுக்க முடியாது. நம்ம எப்போவுமே கடனில் பண்ணுற தப்பே என்னென்னா, நாம் கடன் வாங்கின இடத்துல கால் பண்ணாங்கன்னா நம்ம எடுக்கிறதே கிடையாது. நான் அது மாதிரி பண்ணலை. ஏன்னா நம்ம கடன் வாங்கிட்டோம், நம்ம அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம அவங்க ஃபோனை அட்டன் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து எரிச்சல் வராமல் இருக்கும். கடன் கொடுத்தவங்க வந்து நம்மளுக்கு கால் பண்ணுறாங்கன்னா நம்ம எடுக்கும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். நம்ம எடுக்காத நாலஞ்சு வாட்டி, பத்து வாட்டி, இருபது வாட்டி கால் பண்ணாலும் நம்ம எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, கடன் கொடுத்தவங்களுக்கு டென்ஷன் ஆகி நம்மளை எதனா பண்ணுவாங்க, இல்லைனா வந்து நம்மளை ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு நானே வாண்டடாக போய் எல்லா கடன்காருக்கும் ஃபோன் பண்ணி பேசினேன். நான் உங்கள் கடனை ஒரு வருஷத்துக்குள்ளே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி டைம் கேட்டேன். நான் நம்ம கடன் வாங்கிய இடத்துல பேசணும். பேசும்பொழுது மட்டும்தான் அவங்க வந்து நம்மளுக்கு டைம் கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ. ஆனால் நம்ம பேசும்பொழுது அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும், இவங்க கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை அதிகமாக தொல்லைப்படுத்த மாட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், கடன் கொடுத்தவங்கக்கிட்ட நானாக பேசி அவங்கக்கிட்ட டைம் கேட்டு வச்சேன். அப்போ தான் வந்து அவங்க என்ன ரொம்ப தொல்லை கொடுக்காம இருந்தாங்க. என்னால் வந்து பீஸ்ஃபுல்லாக அடைக்க முடிஞ்சுது. நீங்களும் வந்து கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவங்க கால் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எடுங்க. ஏன்னா எடுத்து உங்கள் சைடில் இருக்கிற விஷயத்த சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, எவ்வளோ நாளில் உங்களால் கொடுக்க முடியும்னு நல்லா யோசிச்சுட்டு டைம் கேளுங்க. நான் வந்து ஒரு வருஷம் டைம் கேட்டேன். ஏன்னா ஆறு மாதத்துக்குள்ளே பேங்க் லோனும் கிரெடிட்டும் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. உங்களால் ஒரு வருஷத்தில் முடியுமா, ரெண்டு வருஷத்தில் முடியுமான்னு டைம் கேட்டு அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்தது என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்கு. ஆறாவது டிப்ஸ் என்ன ஃபாலோ பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு பேங்க்கையும் கிரெடிட் கார்டையும் க்ளோஸ் பண்ணுறேன். என் ஹஸ்பண்ட் வந்து சேல்ரி எனக்கு அனுப்புகிறாரு. அந்த சேல்ரியில் நான் எண்பது பர்சன்டேஜ் கிரெடிட் கார்டுக்கும் பேங்க்குக்கும் கட்டி முடிக்கிறேன். நான் பேங்க் லோனை எப்படி க்ளோஸ் பண்ணேன், கிரெடிட் கார்டை எப்படி க்ளோஸ் பண்ணேன்னு சொல்லி தனி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது கடனாக நான் என்ன முடிக்கிறேன்னா, ஒரு லட்ச ரூபா ஒருத்தவங்கக்கிட்ட இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தேன். அந்த கடனை நான் முடிக்கிறேன். அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூணு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு. இந்த மூணு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற கடனுக்கு நான் எப்படி ஒரு லட்ச ரூபாய் கட்டினேன் அப்படின்றத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இந்த வட்டிக்கு வாங்கினவங்கக்கிட்ட நான் வந்து இந்த பேங்க்கும் கிரெடிட் கார்டும் அடைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே வட்டி மட்டும் கட்டிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நெக்ஸ்ட்டு அதை தான் முடிக்கணும் அப்படின்றதுக்காக. எட்டாவது டிப்ஸ் என்ன ஃபாலோ பண்ணேன்னா, வட்டி இல்லா கடன். வட்டி இல்லாத கடன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கியிருந்தோம் கைமாத்தா. எவ்வளோன்னா இருபதாயிரமோ ஒரு ஐம்பதாயிரமோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினவங்கிட்ட நான் சொன்னேன், இது மாதிரி வந்து என்னால் ஃபுல் அமௌண்ட்டு கொடுக்க முடியாது, உங்கள் கிட் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் மாதம் மாதம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் சரி பரவாயில்லைங்க, எனக்கு ஃபுல் அமௌண்ட்டு வரலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து முடிங்கன்னு சொன்னாங்க. ஒருத்தவங்கிட்ட இருபதாயிரம், ஒருத்தங்கிட்ட ஐம்பதாயிரம் வாங்கியிருந்தோம். இருபதாயிரம் வாங்கினவங்கிட்ட மாதமானால் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் நான் சேல்ரி வந்த உடனே கூகுள் பே பண்ணி அனுப்பிடுவேன். அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்பிட்டு வந்துடுச்சான்னு கேட்டுப்பேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ரொம்ப கடனில் இருக்கோம், நம்மளுக்கு கரெக்டாக அவங்களுக்கு போய் சேரணும் இல்லையா அமௌண்ட்டு. அது மாதிரி இருபதாயிரரூபா வாங்கினவங்கிட்ட நாலு மாதத்தில் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்து முடிக்கிறேன். ஐம்பதாயிரரூபா வாங்கினவங்கிட்ட நான் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் பத்து மாதம் கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபாவாக கம்ப்ளீட் பண்ணுறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வட்டியில்லா கடனில் எங்கள் ரிலேஷன்கிட்ட நான் வந்து மூணு லட்ச ரூபா வாங்கியிருந்தேன். இந்த மூணு லட்ச ரூபா ஒரேடியாக வாங்கினதுக்கு ரீசன் வந்து என்னால் இப்போ சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்ளத்தில் நான் இருந்தேன். அந்த ப்ராப்ளத்துக்கு எனக்கு மூணு லட்சம் தேவைப்பட்டுச்சு. உடனே அடுத்த நாள் காலையிலக்குள்ளே அந்த மூணு லட்சம் வேணும்னும் பொழுது எங்கள் அக்கா கிட்டேயே நான் மூணு லட்ச ரூபா கடனாக வாங்கினேன். அது இன்ட்ரெஸ்டெல்லாம் கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா இந்த மூணு லட்ச ரூபாவையும் நான் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. நான் வந்து லாஸ்ட்டாக கொடுக்கலாம் தான் முடிவு பண்ணியிருந்தேன். அவங்களும் வந்து கேட்கல. எல்லா கடனும் முடிச்சுட்டு எனக்கு அப்புறமா தாங்க, ஒரு வருஷம் கழித்து ரெண்டு வருஷம் கழிச்சுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. திடீர்னு எங்கள் அக்காவுக்கு அந்த மூணு லட்சம் தேவைப்பட்டதுனால நான் அதுக்கு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ கடனை நான் வந்து என்ன பண்ணுறேன்னா சேல்ரியில் தான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு வரேன். என்கிட்ட நகை இருக்குது, அந்த நகை வந்து நான் வைக்கலை. அதுவெல்லாம் வந்து நான் சேல்ரியிலே பேங்க்கும் கிரெடிட் கார்டு முடிச்சுட்டு வரேன், வட்டி கட்டிக்கிட்டு வரேன். இப்படியே வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நடுவில் எனக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா எங்கள் அக்கா கிட்ட வாங்கின மூணு லட்சத்தை கொடுத்தே ஆகணுன்ற சுச்சுவேஷன். அவங்க கேட்கல, ஆனால் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது, அது நடந்தே ஆகணும் அப்படின்னும் பொழுது அந்த மூணு லட்சம் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன். என்கிட்ட ஒரு பதினஞ்சு சவரன் நகை இருந்துச்சு. அந்த நகையை கொண்டு போய் நான் கூட்டுறவு வங்கியில் மூணு லட்சத்துக்கு பதிலாக நாலு லட்சம் ரூபாய்க்கு வைக்கிறேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன் அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு. அந்த ஒரு லட்சத்தையும் நம்ம சேர்த்தே அடைச்சிடலான்னு சொல்லி நாலு லட்ச ரூபாய்க்கு வச்சு என் ரிலேஷன் எங்கள் அக்கா கிட்ட வாங்கின கடன் மூணு லட்சத்தை க்ளோஸ் பண்ணுறேன். வட்டிக்கு வாங்கினவங்கிட்ட ஒரு லட்ச ரூபா க்ளோஸ் பண்ணுறேன். இப்போவும் என் ஜுவல்லரி வந்து அடகில் தான் இருக்குது. நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கூட்டுறவு வங்கியில் வச்சுருக்கேன்.
இந்த வருஷம் நான் ஒரு கோல்டு லோனை க்ளோஸ் பண்ணி என் நகையை எடுக்கிறேன். கடன் வரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் கடனை அடைக்க முடியும். ஒருத்தர் வந்து கடனை வந்து ஏன் வாங்கினேன், எனக்கு தெரியாத வாங்கினேன், நான் பண்ண மாட்டேன். இன்னொருத்தர் வந்து நான் வாங்கிட்டேன், என்னால் முடியும், நீ தேவையில்ல அப்படின்னு சொல்லி இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் நம்மளால் கடன் அடைக்க முடியாது. என் லைஃப்லேயும் அப்படி வந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளி வந்தால் போதும், அவருக்கு சப்போர்ட்டாக நிற்கணுன்னு தான் எனக்கு தோணுச்சே கண்டி அவரை விட்டு போகணுன்னு எனக்கு தோணவே தோணலை. ஏன்னா கடன் மாட்டிட்டாரு, அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும், அவருக்கு மேனேஜ் பண்ண முடியல. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு சக்தி இருக்கு இல்லையா, நம்ம வந்து அவருக்கு மேனேஜ் பண்ணி கடன்லேருந்து கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு நான் கடன் எல்லாத்தையும் சால்வ் பண்ணி இன்றைக்கி நாங்கள் பூனேயில் ஃபேமிலியாக ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி ஒரு அமைதியான லைஃப் உங்கள் உங்களுக்கு வேணும்னா உங்கள் வீட்டில் கடன் இருக்கலாம், உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள்கிட்ட தெரியாமல் வாங்கியிருக்கலாம். அந்த கடன் உங்களுக்கு தெரிய வரும் பொழுது நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் வந்து கடனை அடைச்சா மட்டும்தான், ரெண்டு பேரும் மேனேஜ் பண்ணால் மட்டும்தான் நாம் கடன்லேருந்து வெளிவர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.